Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை புத்தரின் அந்திமக்காலம். குசி நகரத்தின் உத்தியானவனம். இருசால விருட்சங்களுக்கு நடுவே தமது பிரதான சீடன் ஆனந்தன் அமைத்துக் கொடுத்திருந்த படுக்கையில் புத்தர் படுத்திருந்தார். சுற்றிலும் கவலை தோய்ந்த முகத்துடன் சிஷ்யர்கள். கௌதம புத்தரின் அவதாரம் நிறைவடைகிற நேரம், தாம் மகா நிர்வாணம் அடையும் நேரம் நெருங்கிக் கொண்டிருப்பதை உணர்ந்தார் புத்தர். தன்னை சுற்றி குழுமியிருந்த சிஷ்யர்களிடம், எனது அந்திம காலம் சமீபித்து விட்டது. உங்களில் யாருக்காவது என்னிடம் ஏதாவது கேட்க வேண்டும் என்றால் கேளுங்கள் அப்படின்னு சொன்னார் புத்தர். துக்கத்தால் துவண்டு கொண்டிருந்த சிஷ்யர்கள், இல்லை சுவாமி, இத்தனை காலம் உங்களுடன் இருந்ததில் யாதொரு ஐயமோ கேள்வியோ எங்களுக்கு பாக்கி இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அமைதியே உருவாகி இருந்த புத்தர் மீண்டும் ஒரு முறை மெல்லிய குரலில் அதே கேள்வியை கேட்டார். யாருக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்டுவிடுங்கள், இன்னொரு வாய்ப்பு கிடைக்காது என்று சொன்னார் புத்தர். சீடர்களிடம் இருந்து மறுபடியும் அதே பதில், ஒரு சந்தேகமும் இல்லை சுவாமி அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட புத்த பெருமான் நிதானமாக தமது கண்களை மூடிக்கொண்டார். பருவ காலம் இல்லாத சமயத்திலும் சால மரங்கள் பூத்து சொரிந்து அவர் மீது மலர் மாறி பொழிந்தன. வானிலிருந்து மந்தார மலர்கள், மணமிகு சந்தனத்தூள் அவர் மீது விழுந்தன. தம்மை சுற்றிலும் நின்று துக்கப்படும் சிஷ்யர்கள், பூத்து சொரிந்து கொண்டிருந்த மரங்கள், இதமாக வீசிய தென்றல், தெளிந்த நீல வானம், இவை எதுவுமே புத்த பெருமானின் நினைவில் இல்லை. அவரது நினைவு தேக பாவத்தை மீறி உள்நோக்கி சென்று கொண்டிருந்தது. தீவிர சாதனைகளின் பலனாக அவரது மனம் விருப்பு வெறுப்பற்ற வெறுமையாக இருந்தது. நிர்மலமான நிர்விகாரமான அவரது மனம் இன்னும் இன்னும் ஆழமாக உள்ளே போய்கொண்டே இருந்தது. அங்கே இருந்தது அன்பும் கருணையும் நிறைந்த அவருடைய இதயம். ஒரு கணம் நின்றார் புத்தர். பரம விராகியின் இதயம்தான் இப்படி இருக்கும். தன்னுள் பொங்கிய அன்பினால் உலகின் கண்ணீரை துடைத்த தமது இதயத்தை ஒரு கணம் முழுமையாக நின்று பார்த்தார். அவரது ஆத்மா ஆனந்தத்தில் கலந்து விஸ்வ சைன்யத்தில் கரைந்து போய்க் கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் ஒரு சாதாரண மனிதன் ஓடோடி வந்தான். ஐயா, ஒரு கணம் நில்லுங்கள், எனக்கு ஒரு கேள்வி இருக்கிறது என்றான். அங்கே கூடியிருந்த சிஷ்யர்களுக்கு பயம் ஏற்பட்டது. புத்தர் மகா நிர்வாணம் அடையும் தருவாயில் இது என்ன தடை என்று நினைத்து வந்தவனிடம், நாற்பது வருடங்களாக பகவான் புத்தர் மனிதர்களிடம் கஷ்டங்களுக்கு இறங்கியிருக்கிறார், வழிகாட்டி இருக்கிறார். இத்தனை காலம் வாழாவிருந்து விட்டு இந்த நேரத்தில் வந்திருக்கிறாயே என்று குற்றம் சாட்டும் தொனியில் சொன்னார்கள். நாற்பது ஆண்டுகளாக பல தடவை கேட்க வேண்டும் என்று இருந்தேன். ஆனால் வியாபாரம், விவகாரம், திருமணம், குடும்பம், கேளிக்கைகளில் காலம் போனதே தெரியவில்லை.
குரு இருக்கிறார், கேட்டால் போயிற்று என்று மெத்தனமாக இருந்து விட்டேன். ஆனால் இப்போது அவர் நம்மை விட்டு அகலும் நேரம் வந்துவிட்டதை அறிந்து காரியம் மிஞ்சிப் போவதற்குள் கேட்டுவிட வேண்டும் என்று வந்தேன் என கண்ணீரோடு அவன் நின்று கொண்டிருந்தான். கருணையே உருவான புத்தரின் முகத்தில் மெல்லிய புன்னகையொன்று அரும்பிற்று. என்ன கேட்க வேண்டும், கேள் என்று மெல்லிய குரலில் சொன்னார் புத்தர். அவன், சுவாமி, நீங்கள் இந்த உடலை விட்டு போனாலும் உங்களை நிரந்தரமாக மனதில் கண்டுணர்வது எப்படி? நான் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். புத்த சைன்யத்தின் வழிகாட்டலை பெறுவது எங்கனம் என்பதே இவன் கேட்கும் கேள்வி. குரு என்பவர் சிஷ்யம் மற்றும் பக்தர்களுக்கு எவ்வளவு அவசியமோ அவ்வளவு குருவுக்கு சிஷ்யன் அவசியமானவன், பிரியமானவன். இது முக்கியமான கேள்வி. புத்தர் என்கிற மனிதர் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் புத்தத்துவம் மனித குலத்தை உய்விப்பதற்கான பிறவி எடுத்து மனிதர்களிடையே வாழ்ந்து மறைந்த ஸ்ரீ ராமகிருஷ்ணர், சுவாமி விவேகானந்தர், ஸ்ரீமத்வர், ஸ்ரீ ஆதிசங்கரர், ஸ்ரீ ராமானுஜர் என பல பல மகான்களுக்கும் இது பொருந்தும். புத்த பெருமான் அவனுக்கு விபசனா தியானத்தை உபசரித்தார். தியானம் மூச்சு பயிற்சியின் மூலம் தன்னை பற்றிய அறிவு, அதன் மூலம் பிரபஞ்சத்தின் அறிவும் கிட்டும் என்னும் ரகசியத்தை அவனுக்கு போதித்தார். வயதான காலத்தில்தான் ஆன்மீகத்தை பற்றி சிந்திக்க வேண்டும். முதலில் உலக இன்பங்களை அனுபவிக்கலாம், பிற்பாடு பார்த்து கொள்ளலாம் என்பதே நம்மில் பலரது எண்ணம். ஆனால் மரணம் எப்போது எப்படி சம்பவிக்கும் என்று யாருக்குமே தெரியாது. அதனால் அன்றாட வாழ்விலேயே ஆன்மீகத்தை கலப்பதுதான் சரி. பல கோடி மனிதர்களில் ஒருவருக்குத்தான் கடைசி நேரத்திலாவது இந்த தேடல் வரும். அப்போது குருவானவர் திரும்பி வந்து அவர்களுக்கு அருள்வார். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.